வணக்கம். எண்ணும் எழுத்தும். இந்த எண்ணும் எழுத்துல தமிழ் செயல்பாடு என்ன பார்க்க போறோம்னா இணை எழுத்துக்கள் அறிவோமா. அது என்ன இணை எழுத்துக்கள்? முதல்ல எழுத்துக்கள்னா என்னன்னு தெரியும் இல்லையா? தமிழ்ல உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு. இந்த முதல் முப்பது, இந்த முப்பது எழுத்துக்களையும் தான் நம்ம என்ன சொல்லுவோம்? முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். ஏன் முதல் எழுத்துன்னு சொல்றோம்னா இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்து தான் நமக்கு எதை உருவாக்கிறது? உயிர்மெய் எழுத்துக்களை உருவாக்குகிறது. இப்போ இந்த எழுத்துக்களில் இணை எழுத்துக்கள், அப்போ எந்த எழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு பக்கத்தில் எந்த எழுத்து வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இது தெரியும் பொழுது நம்ம என்ன பண்ணோம்னா எழுதும்போது தவறு இல்லாமல் எழுதலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு நமக்கு தெரியும். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. சரிங்களா? இந்த பன்னிரெண்டு எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். அப்போ இந்த இணை எழுத்துக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆன்னு ஒரு நெடில் வருது அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் அ அப்படிங்கிற குறில் வரும். ஓகேவா? அது மாதிரி ஈ அப்படிங்கிற நெடில் வரும்போது என்ன எழுத்து வரணும்? ஈ.
இ.
ஊ வந்துச்சுன்னா உ.
உ.
ஏ ஏ ஐ.
ஏ.
ஐ வந்து நெட்ட எழுத்து. சரியா? ஐ நீட்டிச்சு ஒழிக்குது இல்லையா? அப்ப இதோட ஒலி எதுல முடியுது? ஈ. அப்ப ஐயோட இணை எழுத்து இ.
இ.
அடுத்து ஓ, அதோட எழுத்து ஓ. ஔ, இந்த ஊங்கிற சவுண்டில் முடியுது இல்லையா? அப்ப அவ்வோட இணை எழுத்து உ. இதெல்லாம் எதுக்கு தெரிஞ்சுக்கணும் மிஸ் அப்படின்னா, நம்ம ஒரு எழுத்து எழுதும் போதோ ஒரு திருக்குறள் படிக்கும் போதோ சில இடத்துல இந்த வார்த்தைகள் வரும். நமக்கு தெரியும் ஏன் இது பக்கத்தில் வருது அப்படின்னா இது இதோட இணை எழுத்து, இதுக்கு பக்கத்தில் தான் வரணுங்கிறத ரூல்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓ ஓதல் வேண்டுமாம் அப்படின்னு நம்ம திருக்குறள் வரும். அப்போ ஓ ஓ இந்த வார்த்தை ஓ ஓதல் அப்படிங்கிற வார்த்தை வரும். ஓ ஓதல். அப்போ இந்த மாதிரி எழுத்து வரும்போது நமக்கு தெரியணும் பக்கத்தில் எது வரணும். அப்போ ஒரு நெடில் வந்துச்சு, அப்போ இணை எழுத்து, அப்போ ஓவோட இணை எழுத்து ஓ, அப்போ இப்படி தான் வரணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது இந்த மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் பதினெட்டு நமக்கு தெரியும் இல்லையா? இக்கு இங்கிச்சு. இதை மூணு வகையாக நம்ம பிரிக்கலாம். எத்தனை வகையாக பிரிக்கலாம்?
மூன்று வகை.
மூன்று வகை. என்னென்ன?
வல்லினம், மெல்லினம், இடையினம்.
இடையினம் நமக்கு தெரியும் இல்லையா? வல்லினம் கசடதபர வல்லினம், மெல்லினம் என்னென்ன மெல்லினம், இடையினம் எரள வழல இடையினம். இப்போ இதை வச்சுதான் நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த மெய்யெழுத்துக்கு இணை எழுத்து எதுன்னு கண்டுபிடிக்க போறோம். அப்ப வல்லின எழுத்து மெல்லின எழுத்துக்கு இணையா யார் வருவானா? வல்லின எழுத்து வருவாங்க. மெல்லினத்துக்கு இணையா எந்த எழுத்து வரும்?
வல்லினம்.
வல்லின எழுத்து வரும். அப்ப இங்கு வந்துச்சுன்னா பக்கத்துல எந்த வார்த்தை வரணும்? இக்கு வரிசை. சரியா? இப்ப எடுத்துக்காட்டு நம்ம எழுதுறோம் சிங்கம் எழுதுறோம் இல்லையா? அப்ப இங்கு மெல்லின வந்துருச்சு. அப்ப பக்கத்துல வல்லினத்தோட இக்கு வரிசையில வருது பக்க சிங்கம். ஓகேவா? அடுத்தது பாருங்க இங்கு. அடுத்து என்ன வந்திருக்கு? இஞ்சி. இஞ்சி வந்துச்சுன்னா அங்கே என்ன வரணும்? இச். இஞ்சி வந்துச்சுன்னா அங்கே என்ன வரணும்? இச். அப்ப மஞ்சள். பேர் இல்லையா? மஞ்சள். புரியுதா? இன்னும் வந்துச்சுன்னா
இட்.
இட்டு. இன்னும் வந்துச்சுன்னா இட்டு. பண்டம். பண்டம். இன்னும் வந்துச்சுன்னா பக்கத்துல என்ன வரணும்? இட்டு. டா வரிசை. சரியா? பண்டம். அடுத்து பந்து, பம்பரம், இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள். அப்ப மெல்லின எழுத்துக்கு இணையா யார் வருவான்னு சொல்லியிருக்காங்க? வல்லின எழுத்து. இந்த ஆறு எழுத்துக்கு ஆறு ஆறு பன்னிரெண்டு இவங்க மட்டும்தான் இணையா வருவாங்க. உங்களுக்கு இடையினம் சேர்ந்து வராது. இடையினம் இணை எழுத்துக்கெல்லாம் சேர்ந்து வராது.
வராது.
புரியுதா? இப்போ வள்ளி மெல்லினத்துக்கு இணையா யார் வருவா? வல்லினம். இந்த எழுத்துக்கு தான் பக்கத்து பக்கத்தில் வருது. அப்போ அந்த இடத்துல இடையில எதுவும் வரக்கூடாது, இந்த இடையினம் வராது.
இடையினம்.
இதில் சில எக்ஸப்ஷனல் கேஸ்லாம் இருக்குது. அதாவது சில சில விதிகள் மாறாமல் இருக்கும். இந்த இந்த எழுத்து வரும்போது இந்த எழுத்து வரலாம் அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகள் இருக்குது, விதிகள் இருக்குது. அதெல்லாம் போக போக பெரிய கிளாஸ் போகும்போது நீங்கள் படிப்பீங்க. ஓகேவா? நன்றி.